மந்த்ரா வந்து ரஜினி நாயக் அவங்கள வந்து நீ குறிப்பிட்டு தாக்கிட்டு பேசல, சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் நீ வந்து எதிர்த்து பேசுற.
ரஜினி அம்மா இல்ல ரஜினி அப்பான்னு சொல்லியிருக்கிற மந்த்ரா யாரு உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது?
இங்க ஒரு சேனல்ல வந்துட்டு என்னை வந்து ரொம்ப எவ்வளவு கீழ்த்தனமா பேசணுமோ அவ்வளவு கீழ்த்தனமா பேசிட்டு
யூடியூப் சேனல்ல வந்து பேசுறதுக்கு சில எத்திக்ஸ் இருக்குது. அதெல்லாம் மீறி வரம்புக்கு மீறி தான் வந்து அவங்கள வந்து ரஜினி அம்மாவை வந்து ரொம்ப தாக்குதல் பண்ணியிருக்காங்க.
விசார்படியில ரஜினி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஒரு பூ கட்டி மீன் வித்தவங்களுக்கு இன்னைக்கு எங்க இருந்து 500 1000 600 சவரன் நகை வந்திருக்கு.
பூ வியாபாரம் இளநி வித்தாங்கன்னு சொன்னதெல்லாம் உண்மை. ஆனா அந்த காலகட்டங்கள்ல இருந்தே வந்து இல்ல நிறைய பேர்
தனிநபர் தாக்குதல் மந்த்ரா மேல நாங்க நடத்தணும்னு சொல்றீங்க. அப்படி அவ தனிநபர் தாக்குதல் பண்ணோம், அதுல அவருக்கு உடன்பாடு இல்லைன்னா 4 மாசத்துக்கு முன்னாடி எதுக்கு வந்து அவ வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு போகணும்?
இப்போ மந்த்ராவை நாங்கள் பேசி பேசி முடிச்சுக்கணும். நாங்கள் ரெண்டு எல்லாம் சேர்ந்துட்டோம். நாங்கள் 21 பேரும் நாங்களும் சேர்ந்துட்டோம்.
ஜமாத் இருக்கக்கூடாது, லீடர்ஸ் இருக்கக்கூடாதுன்றத வந்து தொடர்ச்சியாக அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுல வந்து ரஜினி அம்மா வந்து மொத மொத வந்து வாய்ஸ் அவுட் பண்ணாங்க.
எவிடன்ஸ் இருக்குல்ல, ஆடியோ இருக்குல்ல, ரெக்கார்டிங் இருக்குல்ல, யூடியூப்ல வந்து நீ பேசிட்டனா உனக்கு எல்லாமே ஜட்ஜ்மெண்ட் யூடியூபர்ஸ் கொடுத்துருவாங்களா?
ஒட்டுமொத்த ஜமாத்துமே வந்து சேர்ந்து முடிவு பண்ணது என்ன அப்படின்னா,
ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரவீன். என்னதான் நடந்துட்டு இருக்கு சென்னைக்குள்ள? ரெஸ்லிங் போட்டி மாதிரி இருக்கு ரஜினி அம்மா விஸ் மந்த்ரா. இதுக்கு என்னதான் காரணம்? எங்க இருந்து இந்த சண்டை துவங்கப்பட்டது? எதனால உருவகேலி செய்யப்படுறது? இதை எல்லாத்தையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜமாத்தை சார்ந்த தலைவிகள், கல்நாயக்குகள் வந்து நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. வாங்க, வணக்கம்மா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா
நல்லா இருக்கிறோம்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜமாத் பிரச்சனையை கடந்து ரஜினி அம்மா விஸ் மந்த்ரா இது எங்கிருந்து இந்த துவங்கப்பட்டது? இதுக்கான காரணம் என்ன? எதனால இங்க இவ்வளவு பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு?
அதாவது திருநங்கை மந்த்ரா சமீப காலங்களில் தனிநபர் தாக்குதல் கொடுக்குறா. அது சட்டப்படி தப்பு. தனிநபர் தாக்குதல் கொடுக்கலாம், ஆனால் அது வந்து உருவ கேலியை மென்ஷன் பண்ணியோ ஒருத்தவங்களுடைய பர்சனல் லைஃப்பை கேலி பண்ணியோ வந்து கொடுக்கக்கூடாது. 2014 நால்சா ஜட்ஜ்மெண்ட் படி பார்த்தோம்னா சுப்ரீம் கோர்ட் ரொம்ப கிளியர் கட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. Right to liberty, right to life, right to dignity, right to equality, அப்படி 4 விதமான ஒரு சட்டத்திட்டங்களை வகையறைக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ரைட் டு டிக்னிட்டியில பாடி ஷேமிங் பண்றது சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜுக்கு எதிர்ப்பான ஒரு விஷயம். மந்த்ராவுக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுத்தது தனிநபர் தாக்குதல் பண்றதுக்கு? எப்படி அதை யூடியூப் சேனல்ஸ்ல போடலாம்? ஒரு நபர் சர்ஜரி பண்றதோ பண்ணாததோ அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அவங்க உடம்பு ஒத்து போகும், ஹெல்த் கண்டிஷன்ஸ் இஷ்யூ ஆயிருக்கும், அதுக்காக அவங்க ஜட்ஜ்மெண்ட்ல வந்து அவங்க சொல்லிடலாமா? இவ்வளவு அருவருப்பான வார்த்தைகளை வந்து அவங்க ஒரு மீடியால ப்ரொஜெக்ட் பண்றாங்களே, கேவலமா இல்ல மந்த்ராவுக்கு? தன்னை சார்ந்த ஒரு சமூக நபரே இப்படி ஒரு அசிங்கமான கீழ்த்தரமான வார்த்தைகள் சொல்றால, அவளுக்கு இந்த ரைட்ஸ் கொடுத்தது யாரு? நீ மந்த்ரா வந்து ரஜினி நாயக் அவங்கள வந்து நீ குறிப்பிட்டு தாக்கிட்டு பேசல, சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் நீ வந்து எதிர்த்து பேசுற. நீ இவங்களுக்கு பதில் சொல்றியோ இல்லையோ, சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். மந்த்ரா அவர்களே, ரொம்ப விவரமா விளக்கமா ரொம்ப அறிவுபூர்வமா பேசுறீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா சட்டத்தின்படி சட்டத்துல என்ன இருக்குதோ அதை நீங்க படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க பேசுங்க. 2019 டிரான்ஸ் ப்ரொடெக்ஷன் பில் வந்துச்சு. அந்த பில்லுல என்ன வந்திருக்குன்னு படிச்சு பார்த்திருக்கீங்களா? அந்த அளவுக்கு ஜெனரல் நாலேஜ் உங்களுக்கு இருக்குதா? இல்லைன்னா தெரிஞ்சுக்கோங்க. சட்டப்படி ஒருவரை யாராக இருந்தாலும், அது திருநங்கையாக இருந்தாலும் மற்ற யாராக இருந்தாலும் அவர்களை உருவகேலி செய்வது சட்டப்படி தவறு. அந்த தவறுதலை செய்யாதீங்க.
இல்ல, எங்க இருந்து பர்சனல் சண்டை துவங்கப்பட்டது? ஜமாத்துக்கும் மந்த்ரா அம்மாவுக்கும் மட்டும்தான் பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. இதுக்கு மத்தியில எங்க இருந்து ரஜினி அம்மாவுக்கும் மந்த்ரா அம்மாவுக்கும் சண்டை துவங்கப்பட்டது? யார் இதுக்கு ஊக்க புள்ளியா இருந்தது? எங்க இருந்து இது துவங்கப்பட்டது?
அதாவது இந்த கேள்வியை வந்து நீங்க மந்த்ரா கிட்ட கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா கேளுங்க. மந்த்ராவுக்கும் ஜமாத்துக்கும் தான் பிரச்சனை இருந்தது தவிர தனிநபர் ஒருவருக்கும் அவங்க மந்த்ராவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவ என்ன பண்ணிக்கிறா, தன்னை பிரபலமாக்கிக்கிறதுக்காக தனிநபர் தாக்குதல் கொடுக்குறா. ஏன்னா அவங்க வந்து ஒரு கோயில் வச்சுட்டு ஒரு பிரபலமான ஒரு நபர், அவங்களுக்கு தெரியாதவங்க இருக்க முடியாது. ஏன் நார்த் இந்தியாவுக்கு நீங்க போனீங்கன்னா கூட, டெல்லியில போனா கூட, குஜராத் போயிருந்தா கூட, அங்க இருக்க சாமியார்கள் வந்து இவங்களை பார்த்து இவங்களை ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. ஆனா மந்த்ராவை போய் அங்கே ஐடென்டிஃபை பண்ண வைக்க முடியுமா? அவங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கு, அவங்களுடைய புகழை கெடுக்கிறதுக்கு, அவங்களுக்கு அவப்பேர் உருவாக்கணும், அவங்களோட களங்கம் உருவாக்கணும் அப்படின்றதுக்காக செய்யறாங்க. அது தவறு. அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா பேசி தீர்த்துக்கணும், உருவகேலி செய்யக்கூடாது.
மந்த்ரா தரப்புல இருந்து தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. மந்த்ரா அம்மா தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து பர்சனலா ரஜினி அம்மாவை எந்த ஒரு இடத்துலயும் டைரக்டா போயிட்டு அவங்கள தோண்டல, பிரச்சனை ஆரம்பிக்கல. அவங்க தான் என்னை பத்தி என்னை அடிக்கிறதுக்கு ஆட்களை ஏவி விட்டாங்க. அதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு, ஆடியோ என்கிட்ட இருக்கு, என் கை காலை உடைக்க சொல்லி ரவுடி படையை வந்து ஏவி விட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
எவிடன்ஸ் இருக்குல்ல, ஆடியோ இருக்குல்ல, ரெக்கார்டிங் இருக்குல்ல, யூடியூப்ல வந்து நீ பேசிட்டனா உனக்கு எல்லாமே ஜட்ஜ்மெண்ட் யூடியூபர்ஸ் கொடுத்துருவாங்களா? கிடையாது. சட்டத்துக்கிட்ட போய் ஃபைட் பண்ணு, போய் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணு. அந்த எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா அங்க போய் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லு. எங்க கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, அவ என்னென்ன தப்பு செஞ்சிருக்கான்னு சட்டத்துக்கிட்ட கொடுத்துருக்கோம். கோர்ட்ல மீட் பண்ணலாம், கோர்ட்ல வந்து அவ பேசட்டும்.
இந்த கேள்விக்கான பதில அவங்க இன்னொரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க தரப்புல இருந்து நீங்க 2000 பேரா போய் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு 7 நாட்களுக்கு முன்னாடியே கமிஷனரை தனிப்பட்ட முறையில சந்திச்சு அவங்க தரப்புல இருந்து அவங்க கிட்ட இருக்க எவிடன்ஸை ப்ரொசீட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் லீகல் எவிடன்ஸா நாங்க பார்ப்போம், லீகலாவே நாங்க இதுக்கு ஃபைட் பண்ணுவோம், எங்க கிட்ட எல்லாவுடைய ஆதாரங்களும் இருக்கு, எவிடன்ஸும் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது கமிஷனர் ஆஃபீஸில் போய் நீங்கள் வந்து எவிடன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அதை பற்றி திருப்பியும் ஊடகங்கள்ல வந்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. கமிஷன் ஆஃபீஸ்ல நீ போய் அதை ப்ரொடியூஸ் பண்ணுனா கமிஷனர் அதுக்கான ஆக்ஷன் எடுக்க போறாரு. நீ எதுவுமே எவிடன்ஸ் எதுவுமே இல்லாம கொடுத்துட்டேன் வச்சுட்டேன் பார்த்துட்டேன்னா நீ தனிப்பட்ட உன்னுடைய கோரிக்கைகளை போய் எடுத்துட்டு போய் வச்சிருக்கலாம். அதுக்காக இவங்க மேல உள்ள எவிடன்ஸ் எல்லாம் வச்சுட்டு பொய்யான ஒரு பிரச்சாரம் பண்ணலாம். முற்றிலும் ஒரு தனிநபர் தாக்குதல் பண்ணி அவங்களுடைய பேரை கெடுக்கிறதற்காக, அவங்களுடைய வளர்ச்சியை கெடுக்கிறதுக்காக செய்து வருகின்ற சூழ்ச்சி தான் இந்த மந்த்ராவுடைய வேலை.
எதற்கான ஆதாயம் இது? எதற்கான போர்ப்படலம் இது? தனிப்பட்ட ஒருவருடைய தாக்குதல் அப்படின்றது.
அதாவது மந்த்ரா வந்து 6 மாசமா ஜமாத்து ஜமாத்து ஜமாத்துன்னே பேசிட்டு இருந்து அவளுக்கே போர் அடிச்சிருச்சு. இப்போ சமூகத்துல ஒரு நல்ல பிரபலமான ஒரு நபரா இருக்கிறாங்க ரஜினி அம்மா. அந்த ரஜினி அம்மாவை இதுக்குள்ள இழுத்தாக்கா இன்னும் நம்ம பிரபலம் ஆகலாம். இதுதான் காரணம். இதுக்காக தான் மந்த்ரா வந்து இப்ப ரஜினி அம்மாவை இழுத்துருக்கிறா.
இதே தனிநபர் தாக்குதலே தான் மந்த்ரா வந்து 7 மாதங்களுக்கு முன்னால சந்திச்சாங்க, இப்பயும் சந்திச்சுட்டு இருக்காங்க. நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மந்த்ரா ஒரு ஆளா நின்னு ஜமாத் வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கூட்டம் இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கான்னு கேட்டீங்க. ஆனா ஜமாத் வேண்டான்னு தனி நபரா தான் நின்னுப்பா. அப்ப நீங்க நடத்துறதும் தாக்குதல் தானே? நீங்களும் தனி நபர் மேல தாக்குதல் தானே நடத்திட்டு இருக்கீங்க. அவங்க மென்டலா நடத்துனாங்க, நீங்க பிசிக்கலா நடத்துறீங்க.
இல்ல, பிசிக்கலா போய் நாங்க யாருமே அவளை வந்து ஹராஸ் பண்ணலங்க.
இல்ல ஹராஸ்மெண்ட்ன்றதோட கொலை மிரட்டல்ன்றது நிறைய இருக்குல்ல.
எங்க போய் கொலை மிரட்டல் கொடுத்தோம்?
உன்னை அடிச்சு என்ன பண்ண போறோம்னு சொல்லி வீடியோ ஆதாரங்கள் இருக்கு, நிறைய வாய்ஸ் ரெக்கார்டர்ஸ் இருக்கு.
அந்த மாதிரி வாய்ஸ் இருக்குன்றது ஒரு வீடியோ ரெக்கார்ட் இருக்கு, இதெல்லாம் சொல்றதெல்லாம் ஓகே. ஆனா அந்த மாதிரி வந்து எங்களுக்கு எந்த அவசியமும் வந்து ஜமாத்ல இருக்கிறவங்களுக்கு அவசியம் கிடையாது. பெரியவங்களை பேசிட்டாங்களேன்ற ஒரு ஆதங்கத்துல தான் வந்து இந்த 7 மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லயும் சரி இப்பயும் சரி, நாங்க வந்து மந்த்ராவை வந்து இண்டிவிஜுவலா தாக்கணும், அவங்கள வந்து இல்லை இது பண்ணணும், அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் அவங்க ஒட்டுமொத்த கம்யூனிட்டியுமே வந்து இல்லை உடைக்கணும், பிரிக்கணும், ஜமாத் இருக்கக்கூடாது, லீடர்ஸ் இருக்கக்கூடாதுன்றதை வந்து தொடர்ச்சியாக அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து ரஜினி அம்மா வந்து மொத மொத வந்து வாய்ஸ் அவுட் பண்ணாங்க. அதில் அவங்க வந்து ஜென்ரலாக பேசின விஷயங்களெல்லாம் வந்து இவங்க வந்து வச்சு ஒரு கண்டென்ட் மேக் பண்ணுறது, அவங்கள வந்து பாடி ஷேமிங் பண்ணுறது, அவங்கள வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுற விஷயங்களை வந்து முற்றிலும் கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன் அவங்கள. அதே மாதிரி இன்னொரு விஷயம் தெளிவாக நான் சொல்கிறேன், யூடியூப் சேனலில் வந்து பேசுறதுக்கு சில எத்திக்ஸ் இருக்குது. அதெல்லாம் மீறி வரம்புக்கு மீறி தான் வந்து அவங்கள வந்து ரஜினி அம்மாவை வந்து ரொம்ப தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி இவங்க மந்த்ரா பேசணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்கு முன்னாடி அவங்க நிறைய வீடியோஸ் அவங்க பண்ணிட்டாங்க.
தனிநபர் தாக்குதல் மந்த்ரா மேல நாங்க நடத்தணும்னு சொல்றீங்க. அப்படி அவ தனிநபர் தாக்குதல் பண்ணோம், அதுல அவளுக்கு உடன்பாடு இல்லைன்னா 4 மாசத்துக்கு முன்னாடி எதுக்கு வந்து அவ வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு போகணும்?
சில பல கோரிக்கைகளை அவங்க வந்து முன்னாடி வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றின பிறகுதான் அவங்க கேஸை வாபஸ் வாங்கினாங்கன்றதும் அவங்க பிரஸ் மீட்ல அழுத்தம் திருத்தமா முன்னாஜி அவர்களுடைய தலைமையில நடந்த பிரஸ் மீட்ல அவங்க அந்த ஸ்டேஷன் வாசல்லயே அவங்க வெளியிட்ட ஒரு வீடியோல
என்ன கோரிக்கையா வைக்கலங்க? என்ன புதுசா கோரிக்கை வச்சுட்டா?
14 கோரிக்கைகள்.
14 கோரிக்கை, 20 அம்ச கோரிக்கைகள் கொண்டு வந்த ஏற்கனவே சிஸ்டத்துல இருக்கிறதா, எங்களுடைய ஜமா சிஸ்டத்துல இது எல்லாமே இருக்குது.
இல்லாதது ஒன்றை வந்து அவ கொண்டுட்டு வரல, ஏற்கனவே இருக்கிறத தான் அவ கொண்டு வந்துட்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னா எதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்? ஏற்கனவே இருக்கிற சட்டத்திட்டங்களை உடைச்சிட்டு புதுசா செஞ்ச மாதிரி சமூகத்துல ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணா அது உண்மை கிடையாது. ஏற்கனவே இருக்கிறத ஒரு பேப்பர்ல எழுதிட்டு வந்துட்டு நான் கோரிக்கை வைக்கிறேன், கோரிக்கை அரசாங்கத்துல போய் கோரிக்கை கொடு.
இல்ல, நீங்க ஆரம்ப கட்டத்துல சொன்ன மாதிரி ஒரு திருநங்கை ஒரு வீட்டுல இருந்து மாறி போறதுக்கு முன்னாடி வந்து 1,11,000 ரூபாய் இருந்ததை வந்து இவங்க அந்த கோரிக்கையில வந்து 51,000 ரூபாய் குறைக்கப்பட்டது அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க.
இவளுடைய வருகைக்கு முன்னாடியே, இவ இந்த பெட்டிஷனை வைக்கிறதுக்கு முன்னாடியே, இது மீடியாவில் வந்து சொல்றதுக்கு முன்னாடியே, இவளுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே இதற்கான பரிசீலனைகள் நாங்கள் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
இல்ல, பரிசீலனைகள் பண்ணிகளே தவிர நடைமுறைக்கு வரல.
சரிங்களா? நடைமுறைக்கு வந்து ஒரே நாள்ல கொண்டு வந்துட முடியாதுங்க. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி பரிசீலனைகள் பல இடங்கள்ல நடந்திருக்கு. ஓவரால் இந்தியாவில் 5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் அப்படின்னு பலதரப்பட்ட கோரிக்கைகள் ஃபர்ஸ்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. அது ஸ்ட்ரீம்லைன் ஆகி ஒரு லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதே மாதிரி தான் இந்த 1,11,000ன்றதை ஏற்கனவே வந்து நாங்கள் பேசி இதுக்கான ஒரு முடிவு கொண்டு வரலாம் அப்படின்ற சமயத்துல தான் இவ வந்து அதை பூதகரமாக்கி ஒரு வீடியோவை போட்டு விட்டான்.
அதே மாதிரி ரஜினி அம்மா வந்து இப்போ இந்த 3.5 வருஷத்துல தான் வந்து இல்லை நிறையா உதவிகள் பண்ணுறாங்க, இது அவங்க ஏரியாவில் வந்து இல்லை இந்த மாதிரி வந்து செட்டப் பண்ணி பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களால வந்து மற்ற ஊடகங்களில் வந்து எந்த மாதிரி பரப்ப முடியுமோ அப்படி தப்பு தப்பாக தான் வந்து மந்த்ரா வந்து பரப்புகிறாங்களே தவிர்த்து அவங்க 20 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே வந்து அவங்க சொன்ன மாதிரி பூ வியாபாரம் இளநி விற்றாங்கன்னு சொன்னதெல்லாம் உண்மை. ஆனால் அந்த காலகட்டங்கள்லேருந்தே வந்து இல்லை நிறைய பேருக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்காங்க, நிறைய அட்வொகேட்ஸை வந்து இல்லை படிக்க வைக்கிறோம், அவங்களுக்கு பணம் கட்டுறோன்றதை வந்து இல்லை ரொம்ப தவறான விஷயமா வந்து சொல்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு அடிப்படையில் வந்து இல்லை சட்ட திருத்தங்கள் வரணும், எங்களுக்கு சட்டத்தில் வந்து சில பாதுகாப்புகள் வரணும் அப்படின்னா அதுக்கு எங்களால் முயற்சி என்னவோ அதை தான் செய்ய முடியும். அதை தான் அந்த அம்மா வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க இந்த விஷயங்களெல்லாம் செய்துட்டு வந்திருக்கிறாங்களோ அதை வந்து ரவுடிஸ் அந்த மாதிரி வந்து ஒரு தவறான பிம்பத்தை வந்து ஒரு உதவி செய்கிறவங்களை வந்து இல்லை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அதையும் வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேம்மா.
ரஜினி அம்மா இல்ல ரஜினி அப்பான்னு சொல்லியிருக்கிற மந்த்ரா யாரு உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஒரு ஆண் நீங்க பண்ணுவீங்களா அந்த ட்ரெஸ்? அவங்க போட்டிருக்கிறது பெண்கள் போடுற குர்த்தி வேஷ்டி, அவங்க பண்ணிருக்கிற மேக்கப் ஒரு ஆண் பண்ற மேக்கப்பா? எந்த அதிகாரத்துல நீ வந்துட்டு ரஜினி அம்மா இல்ல அப்பான்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமை யார் கொடுத்தது? ஒரு தனிநபர் தாக்குதல் உன்னை யாரு பண்ணதுக்கு உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது?
இல்ல, இந்த தரப்புல இருந்துமே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மந்த்ரா வந்து அவங்களுடைய ஆண் பெயரை வந்து ஸ்ரீராமன்ற பெயரை பதிவு பண்ணி பேசப்பட்டிருக்கு.
அதாவது அவளுடைய பிறவி பெயர் வந்து பொதுவாகவே அந்த திருநங்கைகளுடைய பிறவி பெயர் யாருமே சொல்றது விரும்ப மாட்டாங்க. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அதை வந்து முன்னாடி ஒரு இன்டர்வியூல சொல்ல வேண்டியது இருந்துச்சு. ஸ்ரீராம் அப்படின்ற அவருடைய பேரை மென்ஷன் பண்ணி நானும் சரி இன்னொரு நாயக் அவங்களும் பேசியிருந்தாங்க. நான் எதுக்காக அந்த பேரை அவளுடைய பேரை நான் மென்ஷன் பண்ணி பேசினேன்னா, திருநங்கைகள் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அர்த்தநாரீஸ்வரர் வந்து மூட நம்பிக்கையா? ஆணும் பெண்ணுமாக இருக்கிற சிவன் வந்து மூட நம்பிக்கையா? மோகினி அவதாரம் எடுத்த கிருஷ்ணர் வந்து மூட நம்பிக்கையா? ஸோ அவளுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் படி பார்த்தோம்னா அவருடைய பேரை வச்சு கம்பேர் பண்ணால் கண்டிப்பாக வந்து ஒரு இந்து ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கணும். இந்துக்கள் வந்து தெய்வமாக நினைக்கிற வந்து ஒரு அர்த்தநாரி சிவனையும் மோகினி அவதாரம் எடுத்த கிருஷ்ணரையும் பல பேர் வந்து அவங்களுடைய அவதாரங்களாக பார்க்குறாங்க. அவங்களுடைய ஒரு வழித்தோன்றல வந்தவங்க மாதிரி ஒரு நம்பிக்கையின் பேர்ல பார்க்குறாங்க. அந்த நம்பிக்கையை உடைக்கக்கூடாதுங்க. ஒருத்தருடைய மத நம்பிக்கையை வந்து காழ்ப்புணர்ச்சியோடைய ஒரு உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு அவங்க இதை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுறது நல்லது கிடையாது.
இல்ல, அவங்க வந்து இந்த மத அடிப்படையில போயிட்டு அவங்கள டார்கெட் பண்ணல. கடவுள் என்பவர் எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். எல்லா ரூபத்தில் இருக்கக்கூடிய கடவுள், அது அல்லாஹ்வாகட்டும், இயேசுவாகட்டும், ராமராகட்டும், எதுவாக இருந்தாலும் சமம் தானே தவிர இவர்கள் பிறப்பால ஒரு மனிதர்கள், இவர்களை வந்து ஒரு தனி பிறவியா ஒரு தனி பாலினமா பார்க்கலாமே தவிர இவர்களை நீங்க ஏன் கடவுளா பார்த்து காலில் விழுந்து வணங்குறீங்க, அப்படியா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றீங்கன்றதான் அவங்களோட கருத்தா வச்சிருக்காங்களே தவிர அவங்க வந்து கடவுளை எந்த ஒரு இடத்துலையும் இழிவுபடுத்தல.
காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, காலில் விழுந்து ஒரு பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இல்லை ஒரு திருநங்கைகள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட சுய விருப்பம். அதை போய் நீ தடைப்பட முடியாது.
இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய இந்த 2000 திருநங்கைகள் சூழ கமிஷனர் ஆபீஸை சூழ்ந்தீங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துல கூட வரலன்னா அவங்களை வந்து மிரட்டி அடிப்போம் உதைப்போம் சொல்லிட்டா ஒரு நாளைக்கு முன்னாடி ஒவ்வொரு நாயக் அவர்களுடைய வீட்லையும் வந்து மீட்டிங் போட்டு அவங்க கீழே இருக்கக்கூடிய சேலா நாத்தி எல்லாரையும் வர வச்சு பேசப்பட்டு தான் மொத்தமா எல்லாரும் ஒரு இடத்துக்கு வந்ததாகவும், அப்படி வரலன்னா அவங்களோட அடிச்சு உதைப்போம்னு மிரட்டல் பேர்ல தான் நிறைய பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இது உண்மையா? அப்படி மிரட்டி தான் வர வைக்கப்பட்டதா அந்த கூட்டத்தை?
அதாவது இது வந்து முற்றிலும் தவறு. ஆக்சுவலாக வந்து யாரையும் வந்து மிரட்டி உருட்டிலாம் வந்து கொண்டு வர முடியாது. அப்படி வந்தாங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அப்படின்னும் போது எல்லாரோட சம்மதத்தோட எங்களுக்கு ஜமாத் வேணும்னு சொல்லிட்டு ஜமாத்தில் இருக்கிற 21 தலைவிகளுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற விதமாக தான் அமைதியாக வந்து அவங்க வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து பெட்டிஷனை கொடுத்துட்டு வந்தோம். இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு காணொலியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து நாங்கள் வந்து ஆளுங்களை வந்து இறக்குன மாதிரியும், நாங்கள் வந்து சத்திரம் எடுத்து வந்து அவங்களெல்லாம் வந்து நைட் வந்து அகாமடேஷன் பண்ண மாதிரியும் மந்த்ரா வந்து ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் அவங்க வச்சுருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ஊடகங்கள் மூலியமாக வந்து இல்லை நிறைய பொய்யான தகவலை வந்து அவங்க வந்து வெளிவிட்டிருக்காங்க. நாங்கள் இந்த 6 மாதம் பேசாமல் இருந்ததுக்கும் வந்து ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, சில நபர்களை வந்து விமர்சனம் பண்ணணும். ஏன்னா வந்து அவங்க ஏதோ சின்னதாக ஒரு தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா சின்னதாக விமர்சனம் பண்ணலாம். ஆனால் இவங்க பண்ணது வந்து முற்றிலும் வந்து பெரிய துரோகம். ஒட்டுமொத்த ஜமாத்துமே வந்து சேர்ந்து முடிவு பண்ணது என்ன அப்படின்னா, மந்த்ராவை கடந்து போகணும் தான் நாங்கள் ஆசைப்பட்டோமே தவிர்த்து அதை வச்சு ஒரு விவாதமாக பண்ணணும் வைக்கணும்னு நினைக்கல. இப்போ ஒரு சூழ்நிலை ஏன் வந்திருக்கு அப்படின்னா, ரஜினி அம்மாவை வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து பர்சனலாக வந்து அவங்க டார்கெட் பண்ணி பேசும்போது, அவங்களும் பல வருஷம் வந்து ஜமாத்தோடவே வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது எங்களோட குரலும் ஓங்கி நிற்கணும் அப்படின்ற பதிவை வந்து நாங்கள் பண்ணியே தீரணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ பேசுகிறோம்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது கமிஷனர் ஆபீஸ்க்கு வெளியில வந்து ரஜினி அம்மா ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த பிரஸ் மீட்ல ரஜினி அம்மா பேசும்பொழுது ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி வந்து வெளிச்ச மரக்கட்டளை சார்பில் வந்து ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட அஸ்வினி வந்து ரஜினி அம்மாவுடைய அருகாமையில நிக்கிற மாதிரி ஒரு வீடியோ இருக்கு. அஸ்வினியை வந்து மிரட்டல் பேரை தான் கூட்டிட்டு வந்து அங்க நிக்க வச்சீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அதுவும் வந்து தவறு. அவங்களே வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து அஸ்விகாவை வந்து அவங்க வச்சு பேசினாங்க, தோசை தவால அடித்தாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க சைடு இழுத்து இவங்களை வந்து, அதாவது அவங்க குரு, அஸ்விகாவோட குரு மாமியார், எங்கள் ஜமாத்துக்குள்ளே யாரெல்லாம் அவங்களுக்கு அஸ்விகாவுக்கு பெரியவங்க இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட வந்து 3 to 5 lakhs வந்து டிமாண்ட் பண்ணுறதுக்காக தான் அஸ்விகாவை வந்து அவங்களோட வந்து அகாமடேட் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு செலவுலேருந்து எல்லாமே பண்ணி அவங்கள வந்து ஊருக்கு அனுப்புனதாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து அஸ்விகா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் எந்த ஊருக்கும் போகலை, என்னோடய திங்ஸ் எல்லாம் எங்கேயும் ஷிஃப்ட் பண்ணல, என்கிட்ட வந்து அவ்வளோ திங்ஸ்லாம் கூட கிடையாது, நான் எங்கேயும் போகல, சென்னையில் தான் இருந்தேன், அவங்க கூட தான் இருந்தேன். என்னை வந்து மாதம் வந்து 10,000 கேட்குறாங்க, என்னால் அதெல்லாம் முடியாது. அந்த இடத்துல வந்து ஒரு மனஸ்தாபம் அப்படின்றதுனால நான் இங்கே வந்தேன், அது உண்மைதான். ஆனால் இவங்க வந்து வெளிச்சம் அறக்கட்டளை மூலியமாக வந்து என்னை வந்து என் குரு கூட சேர்த்து வைப்பாங்கன்னு நினச்சேன். அது பிரச்சனை வேற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக வந்து ரஜினி அம்மா பக்கத்தில் நின்று அவங்க தெளிவாக சொன்னாங்க.
இல்ல, இப்ப அஸ்விகா சொன்னதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்கா? 10,000 ரூபாய் கேட்டாங்க, 3.5 லட்சம் ரூபாய் டிமாண்ட் பண்ணாங்க, அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குங்களா?
அதாவது எல்லாத்துக்குமே வந்து ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க, கரெக்ட். பட் ஆனால் எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே வந்து இருக்க முடியாது, சரிங்களா? ஒன்று. இன்னொன்று வந்து நிறைய வீடியோஸில் வந்து மந்த்ரா பேசுனதுக்கு வந்து மந்த்ரா கிட்ட ஆதாரம் இல்லைன்றது வந்து நான் இந்த இடத்துல வந்து போல்டாக தெரிவிச்சுக்கிறேன்.
இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது மக்கள் மத்தியில தொடரும் சலசலப்பு. என்ன இது, ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் இப்படி அடிச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் காயப்படுத்திக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதோடைய முடிவு என்னதான்? இது எதை நோக்கி நகர போகுது?
பொதுமக்களுக்கு வந்து இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ மந்த்ராக்கு வந்து இல்லை சப்போர்ட்டர்ஸ் வந்து பொதுமக்கள் இருக்காங்க அப்படின்னா, ஒரு தனிநபர் வந்து இல்லை ஒரு கூட்டத்தையே வந்து எதிர்க்கிறாங்கன்றது வந்து அவங்களுக்கு மந்த்ராக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸு. நான் வந்து பொதுமக்களை கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்களை நிறைய இடங்கள்ல வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து எங்கள் மக்கள் வந்து ஒரு கடை வசூலுக்கு வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பாலியல் தொழிலில் நிற்கும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எங்களுக்கு வந்து வேற வாழ்வாதாரம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால ஒரு சிலர் வந்து இல்லை ஒரு ஆஃபீஸில் இருப்பாங்க, ஒரு தனியாக வந்து ஒரு சுயதொழில் செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ பொதுமக்களுக்கு வந்து இல்லை இந்த கம்மியான சதவீதம் வந்து தெரியாது. இவங்க ஒரு கடை வச்சிருக்காங்க அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி இடங்கள்ல வந்து கடை கேட்கறதும் பாலியல் தொழில் செய்யறதையும் அவங்க பார்க்கறதுனால ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து அவ மந்த்ரா எதிர்க்கிறதுனால இவங்க இப்படிதான், இவங்க இப்படிதான் சொல்லிட்டு டீஃப்ரேம் பண்றாங்க பொதுமக்கள். என்னோட ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, வெளிச்சம் அறக்கட்டளை வந்து நல்ல விஷயத்துக்காக செயல்பட்டது அப்படின்னா, எந்த வித வருமான நோக்கத்துக்கு வந்து அவங்க செயல்படாமல் நல்ல விஷயங்கள் பண்ணாங்கன்னா எவ்வளோ என்ஜிஓ சிபிஓஸ் வந்து சென்னையில் இருக்குது, அவங்களும் வந்து இணைஞ்சு கூட செய்யலாம், தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து வருமான நோக்கத்துக்காக தான் வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் வந்து கூப்பிட்டு பேசுறது வைக்கிறது இந்த பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. இது பொதுமக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆனால் கூட அதில் வர கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இல்லை மந்த்ராவை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு தான் வருது, சரிங்களா? எதனாலன்னா எங்கள் மேலே வந்து ஒரு மன வருத்தம் பொதுமக்களுக்கு இருக்குது. இங்கே வந்து வயசான திருநங்கைகள் நிறைய பேர் இருக்காங்க, 70 வயசு 65 வயசு உள்ளவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து இல்லை பொதுமக்களும் ஒரு சொல்யூஷன் சொல்லலாம், கவர்மெண்ட்டும் சொல்லலாம். என்ன அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹோம் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். மற்ற திருநங்கைகளுக்கு எல்லாருக்குமே வந்து வெளிச்சம் அறக்கட்டளை மந்த்ரா வந்து எங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வாங்கி கொடுக்கலாம். நல்ல விஷயங்கள் அவங்க பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுமா. ஆனால் தொடர்ச்சியாக வந்து இல்லை இவங்க பாலியல் தொழில் செய்கிறாங்க, இவங்க பெரியவங்க எல்லாரும் வந்து இல்லை இதை வச்சு ஒரு மாஃபியா கும்பல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்களை போர்ட்ரே பண்ணுறாங்க. அது வந்து முற்றிலும் தவறு. அப்படி வந்து அவங்க எங்கள் மேலே தொடர்ச்சியாக இப்படி அவதூறு பரப்பிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கணும். ஒரு ஒரு 21 நாயக்கிட்டையும் வந்து வீட்டு வாசலில் வந்து ரவுடிஸ் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம கமிஷனர் ஐயா சொன்னாங்க, ரவுடிஸ்க்கெலாம் வந்து தெரிஞ்ச மொழியில் நான் பேசுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதில் எதை நம்புறது? கமிஷனர் ஐயா சொல்கிறத நம்புறதா இல்லை மந்த்ரா சொல்கிறத நம்புறதான்றது எங்களுக்கு தெரியல. அதுலேயும் எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும்.
மந்த்ரா வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து சமரசம் பேசுகிற மாதிரி இருந்தால் மீடியாவை வச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி தான் நான் வந்து சமரசம் பேசுவேன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு அதில் உடன்பாடு கிடையாது. நாங்கள் லீகலாகவே போய் நாங்கள் லீகலாகவே முடிச்சுக்கிறோம். அதுதான் எங்களோட சமரச பேச்சு.
கண்டிப்பா உங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பா மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறது தான் ஒயிட் ஹார்ஸோடைய நோக்கம். மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்புன்ற மாதிரி உங்களுடைய இந்த போருக்கான கூடிய விரைவில் சமரசமா ஒரு தாய் மக்கள் நாம்ன்ற மாதிரி நீங்க எல்லாம் ஒன்றா ஆகணுன்றா எங்க எல்லாருடைய வேண்டுதலும். கண்டிப்பா எல்லாரும் ஒன்றா இணைஞ்சி இன்னொரு நேர்காணல்ல உங்களை சந்திக்கிற வரையும் நன்றி.
வணக்கம்.